உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். சிவம் ஜோதிடம் வாயிலாக நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இன்னைக்கு நம்ம பேசக்கூடிய தலைப்பு என்ன அப்படின்னா, 2026 புத்தாண்டு பலன்கள். அந்த புத்தாண்டு பலன்களில் ஒரே நாளில் கோடீஸ்வரனாக போகும் 3 ராசிகள், இதை பற்றி தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். என்ன சார் ஒரு நாளில் கோடீஸ்வரன் ஆயிருமா அப்படின்னு கேட்குறீங்களா? அந்த ஒரு மனிதனுக்கு ஒரு நல்ல நேரம் அப்படிங்கிறது ஒரு வருடத்தில் ஒரு நாள் கிடைத்தாலும் போதும். அப்போ அந்த ஒரு நாள் கிளிக் ஆயிருச்சுன்னா அவங்க வாழ்க்கையே திருப்பி போட்ட மாற, புரட்டி போட்ட மாற, அவங்க வாழ்க்கையில எல்லா விதமான ஐஸ்வர்யமும் கண்டிப்பாக கிடைக்கும். அப்படி பார்க்கறதுல ஃபர்ஸ்ட் ராசி எது அப்படின்னா, காலபுருஷ தத்துவத்தில் 8வது ராசி விருச்சிக ராசி. இந்த ராசிக்காரர்களாகப்பட்டது பல வருடம் கஷ்டப்பட்டும் சோதனையான வாழ்க்கை தான் வாழ்ந்துட்டு இருக்கிறோம், வேதனையான வாழ்க்கை தான் வாழ்ந்துட்டு இருக்கிறோம். அவர்கள் உழைத்து அவர்களால் உயர்ந்த நிலைக்கு வந்தவங்க நிறைய பேர். இவங்க அடுத்தவங்களுக்கு உழைத்து கொடுத்து இவங்க அட்ரஸ் இல்லாமல் போனது நிறைய பேர். இப்படி இருந்தாலும் தனக்கோசரம் வாழணும், தன்னுடைய குடும்பத்துக்கோசரம் வாழணும், தன் குடும்பத்தாரை வாழ்க்கையில முன்னுக்கு கொண்டு வரணும் அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் இப்போ அவங்களுக்கு வந்திருக்குது. அப்போ பார்த்தீங்கன்னா 10 வருஷம் கஷ்டப்பட்டிருக்கலாம், 20 வருஷம் கஷ்டப்பட்டிருக்கலாம். இப்போ இந்த பீரியட்ல அது மாதிரி எண்ணம் வந்தவங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி இந்த வருடத்தில் விருச்சக ராசிக்காரங்களை குரு உச்சமடைஞ்சு பார்க்கிறார். அப்ப அந்த குரு உச்சமடைஞ்சு கடக ராசியிலிருந்து 5ஆம் பார்வையாக விருச்சக ராசியை பார்க்கிறாங்க. அப்ப அந்த விருச்சக ராசிக்கு அந்த சுப கிரகத்தின் ஒளி அந்த விருச்சக ராசி மேல படும்போது கண்டிப்பாக அவங்களுக்கு தைரியம், ஒரு நல்ல நம்பிக்கை, என்னால சாதிக்க முடியும் அப்படிங்கிற பலம் வந்துடும். அது போக அந்த சனி பகவானும் 9ஆம் இடத்துல இருக்கிறாங்க. அந்த சனி பகவானையும் அந்த குரு பகவான் 9ஆம் பார்வையாக பார்க்கிறாங்க. சனிதான் தொழில் காரகன். அப்ப அந்த தொழிலை கொடுக்கக்கூடிய கிரகமே சனி பகவான் தான். அப்ப பாத்தீங்கன்னா விருச்சக ராசிக்காரங்களுக்கு எதுல மிஸ்டேக்னா, சம்பாரிச்சு நல்ல நிலைமைக்கு வர முடியல. அதற்கு காரணம் நல்ல தொழில் அமையல, ஒரு நல்ல பிசினஸ் பண்ணி முன்னுக்கு வரல, அடுத்தவங்களுக்கு நம்ம சம்பாரிச்சு கொடுக்கும்போது அவங்க நல்லா இருக்கிறாங்க, நாம நல்லா இருக்க முடியல அப்படிங்கிறதா மிகப்பெரிய வேதனை. அப்ப இந்த பீரியட்ல கண்டிப்பாக விருச்சக ராசிக்காரங்கள் இளம் வயதுல உள்ளவர்கள் ஒரு தொழில் ஆரம்பிப்பாங்க, ஒரு பிஸ்னஸ் சக்சஸ் பண்ணுவாங்க, பணம் சம்பாதிப்பாங்க, அவங்க எதிர்பார்த்ததை விட மேலேயே சம்பாதிப்பாங்க. 45 வயசுக்கு மேலே உள்ளவங்களும் நல்ல வசதியான வாழ்க்கை, அவங்க எதிர்பார்த்த வீடு, காரு, பங்களா இது எல்லாமே வாங்குவாங்க. அந்த அளவுக்கு பணம் புரளும். இந்த குரு பயிற்சியால் கண்டிப்பாக நல்லா இருப்பாங்க. அவங்க குடும்பத்தில் சந்தோஷம், குதூகலம், அவங்க மனைவி, மக்கள், பெற்றோர்கள் எல்லாமே அந்த சந்தோஷத்தை அடைவார்கள். இவங்க 8வது ராசியாக இருந்து அவங்களுக்கு எதுவுமே கிடைக்கல கிடைக்கல கிடைக்கலன்னாங்க இல்லையா, அது கண்டிப்பாக இது மாறும். அடுத்த ராசி magaram. எனக்கு பிடித்த மகத்தான மகர ராசிக்காரர்கள். இவங்க எப்படின்னா எந்த தொழிலை வேணாலும் விரும்பி ஒரு தொழிலை கையில எடுத்துட்டாங்க அப்படின்னா அதை முடிக்காம விட மாட்டாங்க. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தொழிலை வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பத்திலிருந்து கடைசி வரைக்கும் நல்லா கத்துக்கிட்டு நல்ல நிலைமைக்கு வந்து மேலிருந்து சறுக்கி விழுந்து மாற, பொத்துன்னு கீழே விழுந்து மாற விழுந்துட்டாங்க. அப்போ அவங்க வாழ்க்கையில நல்ல வீடு இல்லை, நல்ல சந்தோஷம் இல்லை, மனைவி மக்கள் கூட நல்ல திருப்தி இல்லை, ஒரு நல்ல ஒரு சூழ்நிலையே அவங்களுக்கு இல்லை. அதே சமயத்தில் கொஞ்ச நாள் நிம்மதி, கொஞ்ச நாள் சங்கடம், கொஞ்ச நாள் பிரச்சனை, இப்படித்தான் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அவங்களுடைய வாழ்க்கையில ஒரு நல்லது நடக்குமா அப்படின்னா கண்டிப்பாக நடக்கும். ஏன்னா அந்த உச்சம் பெற்ற குரு 7ஆம் பார்வையாக அந்த மகர ராசிக்காரங்களை பார்க்குது. அந்த குருவுடைய ஒளி, அந்த சுபகிரகத்தினுடைய ஒளி மகர ராசியில படுது. அப்படி படும்போது அவங்களுக்கு அவங்களுக்கே தெரியாமல், அவங்களை அவங்களே அறியாமல் நல்ல வேலை செய்யறதுக்கு, நல்ல அறிவு, நல்ல மனிதர்களோட பழக்க வழக்கங்கள், நல்ல மனிதர்களை தேடி போய் பழகுவாங்க. இவங்களுடைய சுற்றுப்புறத்தால இவங்களை யார் யார் ஆகாதுன்னாங்களோ அவங்களே இவங்களுக்கு நல்லதை செய்ய வருவாங்க. அப்ப அந்த வாய்ப்புகள், அந்த தொழிலில் இம்ப்ரூவ்மெண்ட்டுங்கிறது கிடைச்சி பணம் சம்பாரிச்சு இவங்க பட்ட கஷ்டம் எல்லாமே தீர்ந்து அந்த கடனையும் அடைத்து கண்டிப்பாக இவங்க மனைவி, மக்கள், குடும்பம் எல்லாருமே அடுத்தவங்க பார்த்து பொறாமைப்படக்கூடிய அளவுக்கு, பெருமைப்படக்கூடிய அளவுக்கு இவங்க வாழ்வாங்கு வாழ்வார்கள்.
அப்போ டோட்டலாக பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு எதிரியே இருக்காதுங்க. இவங்க போகக்கூடிய ரூட் கிளியராக இருக்கும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு நம்பிக்கை, இவங்க போகக்கூடிய வீட்டில் கல் முள் எதுவுமே இல்லாமல் இருக்கும்போது எதையுமே தாராளமாக தன்னம்பிக்கையோடு செய்வாங்க, செஞ்சு நல்ல பொசிஷனுக்கு வந்துடுவாங்க. அடுத்த ராசி என்ன ராசினா மீனராசி. அந்த ஆன்மீகம், தெய்வ பக்தி, அவன் பொழைச்சா பொழைச்சிட்டு போறான்டா, நம்மளுக்கு ஆண்டவன் கொடுப்பான், ஆண்டவன் கொடுக்கறத வச்சு நான் வாழ்ந்துக்கிறேன் அப்படின்னு நினைக்கக்கூடிய அந்த மீனராசிக்காரர்கள். அதே சமயத்தில் கௌரவத்துக்கோசரம் வாழ்றவங்க, அப்படிப்பட்டவர்களாகப்பட்டது வாழ்க்கையில நம்பி மோசம் போய் நிறைய விஷயங்களை இழந்து, பெண்களால் பாதிக்கப்பட்டு இவங்களுடைய மரியாதையும் இழந்து, இவங்களுடைய சொத்து சுகத்தையும் இழந்து நிறைய பேர் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. நிறைய பேர் இன்னுமே குடும்பத்துக்கு தெரியாமல் ஒரு சூதாட்டத்திலேயோ ஒரு பெண்கள் விஷயத்திலேயோ அகப்பட்டு இன்னுமே தான் திருந்தாமல் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அவங்க எல்லாமே திருந்தக்கூடிய வாய்ப்பு எப்படி வருது அப்படின்னா, முழு சுபகிரகமான குரு பகவான் உங்களுடைய ராசிநாதன். அந்த குரு பகவான் உச்ச பலத்தோடு கடகத்தில் இருந்து 9ஆம் பார்வையாக உங்களுடைய ராசியவே பார்க்கிறார். உங்களுடைய ராசிநாதன் உச்சமடைஞ்சு உங்களுடைய ராசியவே பார்க்கிறாரு. உங்க ராசியவே அந்த உச்ச குரு பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி இருக்கும்? ஒரு யானை பலம் வந்த மாதிரி இல்லையா? அப்ப இந்த சமயத்துல நீங்கள் எது நினைத்தாலும் சாதிக்கலாம், சம்பாதிக்கலாம், உருவாக்கலாம், ஒரு தொழிலை செய்யலாம். அப்ப இந்த பீரியட் வந்து பார்த்தீங்கன்னா இளைஞர்களுக்கு நல்ல வாய்ப்பு. அவங்க நினைச்ச தொழிலை செய்யலாம், நினைச்ச தொழிலை ஆரம்பிக்கலாம். உங்களுடைய பேரண்ட்ஸும் சப்போர்ட்டாக இருப்பாங்க. அது போக வந்து பார்த்தீங்கன்னா 40 வயசு 50 வயசுல ஒரு தொழிலை ஆரம்பித்தாலும் அது சக்ஸஸ் பண்ணுவீங்க. அப்போ நீங்கள் செஞ்சுட்டு இருக்கக்கூடிய தொழிலில் ஒரு முன்னேற்றம் வரும், பணம் சம்பாதிப்பீங்க. அப்போ காசு பணம் இதை பற்றி பொருட்படுத்தாமல் உங்களுடைய உழைப்பு, உங்களுடைய நம்பிக்கை, உங்களுடைய வேலை, இதில் தான் கான்சன்ட்ரேஷன் போயிட்டுருக்கும். அதனால் அந்த காசு பணத்தில் உங்கள் குடும்பமே நல்லா இருக்கும். உங்கள் குடும்பத்துக்கே ஒரு மிகப்பெரிய வளர்ச்சி. வீட்டில் ஒரு பையன் தலையெடுத்து ஒரு பிஸ்னஸ் பண்ணி ஒரு நல்ல நிலைமைக்கு வந்துச்சுன்னா அந்த குடும்பமே நல்லா இருக்கும். அது ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, இது கண்டிப்பாக நடக்கும். அவங்க மனசே சந்தோஷப்படும், அவங்களுக்கு ஒரு புத்துணர்ச்சி வரும். அப்போ டோட்டலாக பார்த்தீங்கன்னா இந்த 3 ராசிக்காரர்களும் கும்பிட வேண்டிய தெய்வம் என்ன அப்படின்னா அந்த குரு தட்சிணாமூர்த்தியை மனதார வணங்கி வாங்க. வியாழக்கிழமை அன்னைக்கு அந்த குரு தட்சிணாமூர்த்தி கோயிலுக்கு போயிட்டு வாங்க. உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் வரக்கூடிய நாள்லையும் குரு தட்சிணாமூர்த்தியை கும்பிட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுடைய கஷ்டம், உங்களுடைய சோதனைகள், நீங்கள் வாழ்க்கையில் இதுவரைக்கும் பட்டு வந்த கஷ்டங்கள் உங்களுக்கு 12 வருடம் கழித்து ஒரு நல்ல நேரம் வந்திருக்கிறது அப்படின்னு நினைங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது நடக்கும். அந்த ஒரு வருஷத்துலேயோ 6 மாதத்துலேயோ 3 மாதத்துலேயோ ஒரே ஒரு வாய்ப்பு கிளிக் ஆயிடுச்சுன்னா அந்த ஒரு நாள் நீங்கள் கோடீஸ்வரங்க தான். கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க. நேயர்களே, நீங்கள் நிறைய பேர் என்னுடைய பதிவை பார்த்துட்டு வந்துட்டு இருக்கிறீங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறது. அது போக நீங்கள் லைக் பண்ணுறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க, உங்களுடைய ஜாதகத்தையும் அனுப்பிச்சி வைக்கிறீங்க. உங்கள் எல்லாத்துக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.